வணக்கம். நாம இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடுது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை எங்கன்னா பாத்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போற வழியில தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை. அப்படியே மேல தூக்கி அப்படியே பாருங்க, ஒரு அற்புதமான சந்தை. இந்த சந்தைக்கு வரோம்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை தான் நீங்க வரணும். பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு நாய்க்குட்டிகள் இங்க கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது ஒரு டபுள் புஷ் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொம்மேரியன். பாத்தீங்கன்னா எத்தனை நாள் குட்டிங்க இது?
நாற்பத்தி ஆறுங்கண்ணா.
நாற்பத்தி ஆறு நாள் குட்டி. இது வேக்சின் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வேக்சின் போடல.
வேக்சின் போடலைங்க.
இந்த மாதிரி குட்டிகளை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலா நம்ம மக்கள் வண்டி யூடியூப் சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த பக்கம் லேப் நாய்க்குட்டிகள் அழகா கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, டேசன் குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. அதிகமா நாய்க்குட்டிகள் குன்னத்தூர் சந்தையில வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்துட்டு இருக்கு. எல்லாருமே வாங்க, இந்த இந்த சந்தை எல்லாத்துக்குமே பயனுள்ள சந்தையா இருக்கும். வாங்க, பயன்பெறுங்க. வாங்க, நம்முடைய வீடியோக்குள்ள போலாம்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
பாருங்க, நிறைய பேர் சேவல் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க வரலாம். ஆனா திங்கட்கிழமை ஏன்னா இங்க கொஞ்சம் டிராபிக் இருக்கு. அந்த டிராபிக் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா பொதுமக்கள் அதிகமா வந்துட்டு போறதுனால எப்படி நம்ம நாய்க்குட்டிகள் தான் வீடியோ எடுக்க போறோம். பூராமே நாய்க்குட்டிகள் விரிச்சு நின்று இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? அப்படியே அப்படியே கொஞ்சம் தள்ளுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் அழகழகான நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் லேபு பாத்தீங்கன்னா பொம்மேரியன், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டேசன் குட்டி, இந்த பக்கம் பொம்மேரியன், கருப்பு, இதென்ன ஜெர்மன் ஷெப்பர்ட், இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமா வந்திருக்காங்க. வாங்க வீடியோ எடுப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு டேசன் குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே என்ன ரேட் வரும்னு எல்லாமே நம்ம கேட்போம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாங்களா? வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
ஒரு மூணு வாரமா நாய்க்குட்டிகள் அதிகமா கொண்டு வரல. இந்த வாரம் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
கொண்டு வரலைங்கண்ணா.
நேத்து கொண்டு வந்த லேபே தானா இருக்கு.
அதே தாங்கண்ணா, அதே தான்.
ஓகே ஓகே. நேத்து பாத்தீங்கன்னா நம்ம போய் லேபு ரெண்டு வீடியோ எடுத்தோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சூப்பரா இருக்குங்க.
இருபத்தோரு நகைண்ணா.
இருபத்தி ஒரு நகம் கொண்டா இவர்கிட்ட அதிகமா இருபத்தி ஒரு நகம் வருது.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு எவ்வளவு நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
மொத்தம் மூணு பப்பி கொண்டு வந்திருக்கோண்ணா.
மூணு பப்பி, அதுல ரெண்டு லேபு ஒரு பொம்மையரன்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அந்த மூணு பப்பீஸ் அங்க இருக்கிறது?
அது புக்காக இருக்குங்கண்ணா.
ஓ, புக்கிங் ஆயிடுச்சா?
புக் ஆயிடுச்சு
ஓகே ஓகே. சரி, இது எத்தனை நாள் குட்டி? கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா.
அண்ணா. அது கரெக்டாக நேற்று முப்பதுன்னு சொன்னா இன்னைக்கு முப்பத்தி ஒன்றுங்கண்ணா.
ஆ ஓ, முப்பத்தி ஒரு நாள்.
ஒரு நாள்.
ஓகே, இதை நம்ம பார்த்தாச்சு.
ஆமாண்ணா.
அதிகமா இதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாம், நம்ம அதுக்கு போயிடலாம். ஓகேங்களா?
ஆனால் இது வந்து லாஸ்ட் ஒரு லாட்டு போட்டிருந்தாங்கண்ணா.
ஆ
நிறைய வியூஸ் போயிருக்கு.
ஆ
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது போனதுக்கப்புறம் இந்த மாதிரி பப்பி வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. so Double push கோட்டு, நல்ல ஹெவி சைஸுங்கண்ணா.
Okay okay.
இருபத்தோரு நகைண்ணா.
இருபத்தி ஒரு நகம் சூப்பரா இருக்குங்க.
இருபத்தி ஒரு நகைங்கண்ணா.
இருபத்தி ஒரு நகம் கொண்ட பொம்மேரியன் பப்பி, அப்படியே ரோஸ் பிங்க் மூக்கோட இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி குட்டி அதிகமா அளவு கிடைக்காது. போன டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம ரஞ்சித் இது. ஓகே, இது என்ன பிரைஸ் வருங்க?
ஆனால் இது ப்ரைஸ் இன்னும் டிசைட் பண்ணலைங்கண்ணா. லாஸ்ட் டைம் நல்ல ப்ரைஸ் போச்சுங்கண்ணா.
அப்படியா அப்படியா?
இப்போ நம்ம என்னன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க.
ம்
ஸோ அந்த கஸ்டமருக்கு இதே மாதிரி வந்திருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுக்க மட்டும்தான் வீடியோ போடுறோம்.
சரி, இது இது என்ன பிரைஸ் பண்ணலாம் லாஸ்டா?
ஆனால் இதாண்ணா ஜோடியாக இருக்குங்கண்ணா.
ஆ
பதினெட்டு ரூபான்னு கொடுத்துட்டோம்.
பதினெட்டாயிரம் ரூபா. இது எப்படி மேல் எவ்வளோ ஃபீமேல் எவ்வளோ?
மேல் வந்து எட்டு ரூபா, மேல் வந்து பத்து ரூபா சொல்லுதுங்கண்ணா.
பத்து ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஃபீமேல் எட்டாயிரம் ரூபா சொல்லுது.
ஓகே ஓகே. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க.
So eight three double four six one two three three seven.
ஆ Okay okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். அது என்ன பிரைஸ்ன்னு நீங்க என்ன சொல்லல.
இல்லைங்கண்ணா, கஸ்டமர் நிறைய பேர்கிட்ட
ஸ்ரீராம், நீங்க உங்களுக்கு தெரியுமா என்ன பிரைஸ்னு? ஓகே ஓகே. அவரு ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பார்ட்னரு. ஓகே ஓகே. ஃபைனா கஸ்டமர் சொல்லலையா?
என்ன சொல்லுங்கண்ணா.
ஓகே ஓகே. அவ்வளோ அழகா இருக்கு உண்மையா. இந்த பொம்மேரின்னு பாருங்க, அழகா இருக்கு. நம்ம வீடியோல அவ்வளோ தெரியுது, அழகா தெரியுது. சும்மா இருபத்தி ஒரு நகம் கொண்ட இந்த பொம்மேரின் குட்டி யார் நம்ம ரஞ்சித் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி அதிகமா கிடைக்குமா?
ஆ இன்னுமே கிடைக்குங்கண்ணா,
இன்னுமே இருக்குங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பொம்மேரியன் சிவா திரும்பி நின்று இருக்கிறாரு.
வைக்கப்படாதீங்க.
ஓகே, அதிகமா கொண்டு வர்றாரு குன்னத்தூருக்கு.
ஆமாம்
ஓகே ஓகே. நம்ம அப்படியே ஓகே உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே.
உங்க அதிகமா உங்ககிட்ட என்ன மாதிரி குட்டிகள் கிடைக்கும்?
ஆனால் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா டாபர் மேனு, லேபு, ஜெர்மன் ஷெப்பர்ட் இதெல்லாம் கிடைக்கும்ண்ணா.
ஆ
இப்போ நம்ம வந்து இந்த பாக்கெட் புள்ளி சோர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? பாக்கெட் புள்ளின்னு அப்படி ஒரு நாய்க்குட்டி இருக்கா?
பாக்கெட் புள்ளி டைப் அமெரிக்கன் புள்ளியில் அமெரிக்கன் பாக்கெட் புள்ளி.
ஆமா.
ஸோ அது வந்து பர்சனலாக பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்கன்னா அது இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படியா? சூப்பர் சூப்பர். அது கிடைக்கும். உங்க உங்க கெனல் வேலையில எப்படி போயிட்டு இருக்கு?
கிடைக்குங்க. அது பக்காவாக போயிட்டு இருக்குண்ணா.
போயிட்டு இருக்கா?
இன்னொரு மேக்ஸிமம் ஒரு பத்து நாளில் வேலை முடிஞ்சிருக்குண்ணா.
சரி,
இருபத்தி ஏழாம் தேதி ஓப்பனிங்ண்ணா.
Okay okay.
Jolly pets.
Jolly pets. ஆ super. Okay okay, ரொம்ப நன்றி. நாம அப்படியே அடுத்து பார்க்கலாம். ஓகே, ரொம்ப thanks. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சபரி பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான பொம்மேரின் குட்டி கொண்டு வந்திருக்காரு. அவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல களை கட்டுது பொம்மேரின்னு. இந்த பாத்தீங்கன்னா ஜெர்மன் சப்பேடு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வாங்குற கட்டியே நிக்கிறாங்க.
ஆ
ஓகே ஓகே. நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
அண்ணா தி திருப்பூர் டு பல்லடம் ரோடுங்கண்ணா, கலை தமிழ்நாட்டில் இருக்குங்க.
திருப்பூர் பல்லடம் ரோட்ல இருந்து வர்றீங்க. ஓகே ஓகே. சரி, என்னென்ன குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
அண்ணா ஷெப்பர்டு ஃபீமேல் கொண்டு வந்திருக்காங்க ரெண்டு குட்டி, பொம்மேரியன் கொண்டு வந்திருக்காங்க, டேஷ் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஓகே ஓகே. சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இது வந்துட்டு முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டி. எவ்வளவு? ரெண்டு பொம்மேரியன் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, மற்றெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே. அப்படி இந்த இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
அண்ணா ஷெப்பர்டுங்கண்ணா, ஷெப்பர்ட் ஃபீமேலுங்க,
செப்பேர்டு ஃபீமேல் ஒண்ணு,
ஃபீமேல் ரெண்டு கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ஃபீமேல் தானா? எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது வந்து முப்பத்தெட்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
சரி, என்ன பிரைஸ் வருதுங்க?
அண்ணா ஷெப்பர்டு வந்து ஃபீமேல் வந்து எட்டு ரூபா வருதுங்கண்ணா.
எட்டு எட்டு ரூபா வருதா? நீங்க என்ன பிரைஸ் வரைக்கும் தரலாம்?
ஆ அண்ணா ஒரு ஐநூறுரூவா அது மாதிரிலாம் கம்மி பண்ணி கொடுத்துடலாங்க.
ஐநூறு ரூபா கம்மி பண்ணி தரலாம்.
ம்
சரி, செப்பேர்ல கரண்ட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
கரண்ட் ரேட்டில் பத்து ரூபா அந்த ரேஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்குங்கண்ணா.
இது ஃபீமேலுங்கனால ரேட் கம்மியா கொடுக்குறீங்க.
பத்து ரூபா மேல்லாம்.
இதே மேல இருந்து என்ன ரேட் வரும்?
ஆமாங்க, மேல் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சில் வருது.
ஓ சூப்பர் சூப்பர். நம்ம ஃபார்ம்ல அதிகமா என்னென்ன குட்டிகள் இப்ப இருக்கு கரண்ட்ல?
ஆனால் பொமேரியன் தான் அதிகமாக எப்பயும் இருக்குண்ணா.
ஓகே ஓகே.
இப்போ இது ரெண்டு குட்டி தான் இருக்கு, அதெல்லாம் கொடுத்து.
சரி, இது என்ன பிரைஸ் வருதுங்க ஒவ்வொரு குட்டி?
அண்ணா இது அஞ்சு ரூபா இருக்குங்கண்ணா.
இது ரெண்டும் மேல ஃபீமேலா?
ஒரு மேலும் இருக்குது ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
Okay okay super.
female நாலு ரூபா வருங்க.
ஆ சரி, இப்போ குன்னத்தூர் கொண்டு வந்திருக்கிறீங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க?
ஆ அண்ணா இப்போ தான் வந்தாங்கண்ணா, எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
கேட்டிருக்கிறாங்க. சரி, இந்த டேஷன் குட்டி இருக்க மாட்டிருக்கு, அதை எடுத்து தர முடியுங்களா?
ஆமாங்கண்ணா, பார்த்தேன்.
ஒரு அற்புதமான டேஷன் குட்டி. இப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி குட்டிகள். ஏன்னா இது அதிகமா வந்து ஏர் பைட்டு கிடையாது, வீட்டுல வளர்த்துறதுக்கு சூப்பரா இருக்கும். அதிகமா முடி கொட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அண்ணா இது வந்துட்டு முப்பது நாள் ஆச்சுங்கண்ணா குட்டி.
ஆ,
டேஷ் ஒன்று ஷார்ட் ஷார்ட் டைப்பில் வளருங்கண்ணா.
டேஷன் குட்டி. ஓகே ஓகே. மேல ஃபீமேலுங்களா?
அண்ணா மேலே இருக்கு, ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
சரி, என்ன பிரைஸ் வரைக்கும் வருங்க?
அண்ணா இது நாலு ஐநூறு மேலே வருங்கண்ணா, ஃபீமேல் மூணு ஐநூறு வருங்கண்ணா.
என்ன இதுக்கே அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, இன்னும் கரண்ட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு நீங்க?
அண்ணா நாலு நாலு ஐநூறு அந்த ரேஞ்ச் போயிட்டுருக்கு.
நாலு ஐநூறுக்கு போயிட்டு இருக்கு. ஓகே ஓகே.
அஞ்சு ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ நீங்க குன்னத்தூர் கொண்டு வர மாதிரி ரேட்ல கம்மியா தான் கேட்பாங்க.
ஆ ஆ
ஏன்னா சந்தைங்கும் போது உங்களுக்கு எல்லாமே என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா இப்போதான் வந்தாங்கண்ணா, கேட்குறவங்களுக்கு அனுசரித்து கொடுத்துட்டு தான் இருக்கோங்க.
ஆ, அனுசரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்க ஃபார்ம் எங்க இருக்கு?
ஆமாங்க அண்ணா தமிழ்நாடு தேட்டர் கிட்டக்குங்க.
உங்க கடை எங்க இருக்கு? தமிழ்நாடு, அது பழைய bus stand, Tamil Nadu theatre sir.
Collector office த தமிழ்நாடு
Okay okay, சரி சரி. உங்களை வார வாரம் குன்னத்தூர் சந்தையில பார்க்கலாமா?
பார்க்கலாங்க.
வார வாரம் கன்ஃபார்மா வருவீங்களா?
வார பப்பி குட்டி இருக்கும்போது வருவாங்கண்ணா.
குட்டி எடுத்துட்டு வருவீங்க. சரி சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை எங்க குன்னத்தூர்ல பார்க்கலாம்.
கான் பார்க்கலாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா சபரி ரெகுலரா வந்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அழகழகான பொம்மேரி நாய்க்குட்டிகளை அழகா கொண்டு வந்திருக்காரு. நீங்க சபரி குன்னத்தூர்ல வந்தா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு நம்ம ஐயா ஒருத்தர் அற்புதமான பொம்மேரியன் கொண்டு வந்திருக்காரு. ஐயா ஒரிஜினலா கிராஸுங்களா? ஐயா ஒரிஜினல் தானா?
ஒரிஜினலுங்க, மினியேச்சர்.
இது பேரண்ட்ஸ் பாத்துக்கலாமா?
ஓ தாராளம் வாங்கி.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா? எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
மூணு குட்டிங்க,
மூணு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க. ஓகே ஓகே, மூணுமே பெண் குட்டி.
மூணுமே பெண் குட்டி.
ஆண் குட்டியில எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆண் குட்டியெல்லாம் வித்து போச்சு,
என்னங்க ஐயா, ஆண் குட்டி கொண்டு வந்ததுன்னு குன்னத்தூர்ல வர்றவங்க வாங்குவாங்க, வித்து போச்சுங்கிறீங்க.
வித்து போச்சு, கடையிலேயே வித்து போச்சு.
ஓகே ஓகே. என்ன விலை சொல்றீங்க?
இது மூணு ஐநூறு சொல்றேங்க.
மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு குட்டி இருக்கு, அதையும் எடுங்க ஐயா பார்க்கலாம். ஆ, எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
காங்கேயம்னா அடுத்த நாங்க காங்கேயத்துல இருந்து வரோங்க.
எங்க இருந்து வர்றீங்க? காங்கேயத்துல இருந்து. இந்த மூணு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா வந்திருக்குங்க, வந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கிறீங்களா? வந்திருக்கிறீங்க. சரி சரி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஃபைனலா?
மூணு ஐநூறுங்க.
மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது எப்படிங்களா, புஷ் கோட்டுங்க வருமா நான் புல் தானா?
இல்ல புஷ்கோட் வருங்க.
புஷ் கோட்டு வரும்.
Miniature
Okay okay, miniature. Okay okay. இதோட தாய் குட்டி உங்க கிட்ட இருக்குங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு, பாத்துக்கலாம்.
சரி சரி.
கடையில இருக்கு, பாத்துக்கலாம்.
ஓ, கடை வச்சிருக்கிறீங்களா?
கடை வச்சிருக்கு.
உங்க கடை பேர் என்னங்க?
Fat fish aquarium.
உங்க கடையில என்னென்ன நாய்க்குட்டிகள் இருக்கு?
அனைத்து பிரீடும் வாங்கிக்கலாம்.
அனைத்து பிரீடும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்லியிருக்காரு. காங்கேயத்துல வர்றீங்க.
காங்கேயத்துல
என்ன பிரீடு கிடைக்கும் உங்ககிட்ட? இப்ப கரண்ட்ல என்ன இருக்கு?
கரண்ட்ல பொம்மரேடின் இருக்குது.
பொமேரியன் மட்டும் இருக்கும். சரி, ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்?
ஃபைனலா ஒரு மூணு முந்நூறு கொடுக்கலாம்,
மூணு முந்நூறு கொடுக்கலாம். ரவுண்டா மூணு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்களா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கேட்டிருக்காங்களா அரசு?
கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி குட்டிகள் அதிகமா வந்துட்டு இருக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பேர் சொல்லவே இல்லை.
என் பேர் சந்திரனுங்க.
சந்திரன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் கௌதம் அப்போ வேலன் பெட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு கோம்பை ஒன்று கொண்டு வந்திருக்காரு. பாக்குறதுக்கு அழகா இருக்குது. நம்ம கௌதம் பெட்ஸ் அவரே கேட்டு நாம எதுவுமே இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டாம். ஓகே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க இன்னைக்கு.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கங்க.
ஆ,
நாற்பத்தஞ்சு நாளான கோம்பை பப்பிங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு நாள் ஆனா கோம்பை பப்பி.
ஆ ஆமாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரேர் கலெக்ஷனுங்க.
ஆ அப்படியா?
இருபத்தி ரெண்டு நகை இருக்குங்க. கோம்பையில் நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா பில்லையுமே பதினெட்டு தான் வரும்.
ஆ ஆமா, ஓகே.
இருபதே ரேருங்க. இருபத்தி ரெண்டுல ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஓகே ஏதாவது ஒரு பேட்சில் கிடைக்குது.
ஆமா, இல்ல இல்ல, நகம் பார்த்து வாங்குறவங்க இன்னமும் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டு நகை பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் அறிவாக வேலை செய்யும், நல்லா அக்ரஸிவ் இருக்குங்க.
ஆ, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
வாட்சிங்லாம் நல்லா இருக்கும்.
ம் ம்
குவாலிட்டி வைஸ் நம்ம கேரண்டி கொடுத்துறோம்னா.
இப்போ கோம்பை வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமான பிரீடு அப்படிம்பாங்க.
ஆமாங்க,
அந்த பிரீடுன்னா வாங்குறாங்களா?
வாங்குறாங்க, நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இந்த தோட்டத்துக்கு காவலுக்காக வாங்குவாங்க.
தோட்ட காவலுக்கு வீட்டுக்கு நிறைய கொடுக்குறோம், சென்னைக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சென்னை கொடுத்துருக்குறீங்க. Okay okay.
அதெல்லாம் கொடுக்குறாங்க. என்னன்னா காவலுக்கு என்ன இப்போ எல்லாமே சேஃப்டி தேவைப்படுதுங்க.
ஆ ஆ
தனியாக லேடிஸ் வீட்டில் இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காவலுக்கு கண்டிப்பாக கோம்பை எடுக்கிறாங்க.
ம் சூப்பர் சூப்பர். ம்
மித்த பிரீடை பொறுத்தளவுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம், ஹேர் ஃபால் ப்ராப்ளம்லாம் வருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
கோம்பையை பொறுத்தளவுக்கு இந்த முடி உதுறது இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க.
ஆ வராது.
டாக் பார்த்தீங்கன்னா நார்மல் மெயின்டெனன்ஸுங்க, ஜீரோ மெயின்டெனன்ஸ்னு சொல்லுவோம்.
ஆ அப்படியே அந்த பக்கம் திருப்புங்க. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. அப்படியே இருங்க.
நல்லா இந்த சோப் பிரீடை பொறுத்தளவுக்கு இந்த ஹெட்டுங்க, இந்த மடி காது வருங்க, மடிஞ்சு வருங்க.
ஆ ஓ, காது வந்து மடிஞ்சு வரும். ஆ
நார்மல் பெட் குவாலிட்டினா கொஞ்சம் காது சின்னதாக வரும்.
சின்னதாக வரும்.
ரெண்டுமே கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே.
ஆனால் இது வந்து நல்லா பிரீடுங்க. பப்பி லென்த் பாருங்க.
இது வரைக்கும் நீங்க எவ்வளவு கோம்பைகள் விற்பனை செஞ்சிருப்பீங்க?
ஆனால் இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு இயர்ல மட்டும் மினிமம் ஒரு ஒரு இரநூறு டாக் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. Super super.
நம்மகிட்ட ஒரு இருபது இருபத்தி நாலு டாக் ஃபீமேல் இருக்கு.
இப்ப கரண்ட்ல என்ன இருக்கு உங்ககிட்ட? கோம்பை எவ்வளவு இருக்கு?
ஆனால் இப்போ இன்னொரு லிட்டர் மட்டும் ஒரு எட்டு பப்பி இருக்குங்கண்ணா.
எட்டு பப்பி இருக்கு.
அடுத்த அடுத்த வாரம் நம்ம கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே. அப்புறம் உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
அது முப்பது நாள் தான் ஆச்சுங்க. ஆனால் வேலன் கெனல்ஸ் கௌதம்ங்க, திருப்பூருங்க.
ஆ
Double nine double four six four zero five zero six.
Okay okay.
நம்ம பப்பிக்கு வந்து கேரண்டி கொடுத்துட்றோங்க. நீங்க தமிழ்நாட்டில் எந்த டாக்டர்கிட்ட வேணா செக் பண்ணிக்கலாம்.
கேரண்டி கொடுக்குறீங்க.
இது கோம்பை இல்லைன்னு சொன்னாங்கன்னா ஒரு குட்டிக்கு நான் ரெண்டு குட்டியா ஃப்ரீயா தர்றேன்,
ஆ ஆ ஃப்ரீயா கொடுங்க. இல்ல குட்டி வேணாம், பணத்தை ரிட்டர்ன் கொடுங்கன்னா கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன பார்ட்டியே இல்லைங்க.
ஓகே, அற்புதம். ஆ
குட்டியை திருப்பி கொடுத்தாங்கன்னா நம்ம குட்டிக்கு கொடுக்க போறோம். ஆனால் கொடுக்குற லைவ்ல அப்படியே கொடுக்கணும்.
ஆ சூப்பர் சூப்பர்.
ஒரு சில பேர் தடுப்பூசி போடாம கொடுத்து உடம்பு சரியாம பணத்தை கொடுக்கலாம் கொடுக்க முடியாது.
ம் ம் அருமை அருமை.
கம்பல்சரி வேக்சினேஷன் பண்ணி ஆகணுங்க.
ஆ ஆ
ஏன்னா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்வர்ட் டிசீஸ் அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா.
காத்தடி காலமா இருக்காங்காட்டி கம்பல்சரி வேக்சின் பண்ணணும். நம்ம பப்பிக்கு டிவார்ம் பண்ணி வச்சிருக்கிறோம், ஹெல்த் மெயின்டெனன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நிறைய கஸ்டமர் ஃபாலோ பண்றாங்க கரெக்டா. ஒரு சில பேர் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே. நீங்க சொன்ன விஷயங்கள் நீங்க சொன்ன விஷயங்கள் சூப்பரா இருக்கு.
அது பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராதுங்க. கண்டிப்பா. ஆமா,
ஓகே, கோம்பை நாய்க்குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம்.
கோம்பை, ராஜபாளையம், சிப்பிப்பாறைங்க, நேட்டிவ் பிரீட்ஸ் எல்லா பிரீடு பண்றோம்.
உங்க நம்பர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க. ஆ
ஃபாரின் பிரீட்ஸ் வேணா அண்ணா பண்றாரு, எந்த வேணா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா வேலன் பெட்ஸ் கௌதம், திருப்பூருங்க.
ஆ
Double nine double four six four zero five zero six.
Okay okay. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Okay, நன்றிங்க.
பார்த்தீங்கன்னா ரெகுலரா நீங்க எத்தனை வருஷமா?
இந்த பப் நாய்க்குட்டி வாங்குற எல்லாத்துக்குமே இந்த பப்பி பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயாக தான் அனுப்புகிறோம்.
ஓ, இது ஃப்ரீ உங்களுக்கு வெளியூருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி
ஆமாங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும். ஆமாங்க, ஆமாம், ஆல் இந்தியா ஃபுல்லாக பண்ணணும், எங்கே வேணா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை
எங்க வேணா பண்ணலாம். ஓகே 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 நண்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.